அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு மே மாசம் அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். உடன் பிறந்தவங்களோட ஒத்துழைப்பு தேவைப்படும். மனசுல வந்து கொஞ்சம் சோர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த வாரம் இருக்க போறது. வேலை தொடர்பான மாற்றங்கள், புதுமையான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில முன்னேற்றம் கிடைக்கணும்னா மனசு அமைதியா இருந்து அதை நீங்க முயற்சி பண்ணணும். பண வருமானம் சீரா இருந்தா கூட வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. குடும்பத்திலிருந்து பெரியவங்களுடைய ஆலோசனை பெறுறது நல்லது. திருமண கல்யாணமான வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா கூட அதுக்கு விரைவிலேயே தீர்வு கண்டுறது நல்லது. தூக்கம் குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தலைவலி, மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கலாம். அதனால உடற்பயிற்சி, உடம்புக்கு வந்து உடற்பயிற்சி, மனசுக்கு வந்து யோகா, இது ரெண்டுமே பண்ணீங்கன்னா நல்லது. திங்கட்கிழமை அன்னைக்கு அம்பால வழிபடுறது நல்லது. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சந்திராய நமஹ அப்படின்னு சொல்றது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை கலர், அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு ஏழு, அதிர்ஷ்ட நாள் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த வாரத்தை பொருட்களை உணர்வுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா குடும்பத்துல அமைதி, பண நிலைமை ரெண்டுமே நல்லபடியா இருக்கும்.